இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான அதே நேரத்தில் ரொம்பவுமே ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக் தான் வந்து பார்க்க போகிறோம். வாழைப்பூ அப்படிங்கிறதுல எவ்வளோ சத்துக்கள் இருந்தாலுமே நம்மளில் ஒரு சில பேருக்கு அதில் இருக்க துவர்ப்பு சுவையால் வாழைப்பூ அப்படிங்கிறது வந்து பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படி பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி வடை செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். வடை செய்கிறதுக்காக நான் வந்து ஒரு முக்கால் உலக்கு, அதாவது முக்கால் கிளாஸ் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு அதை வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சு கொர கொரப்பாக வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தேவையானதெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து ரெண்டு பச்சை மிளகாவை நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவில் வந்து சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலையும் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துட்டு வாழைப்பூவை வந்து நம்ம கட் பண்ணோடனே தண்ணியில் போட்டு வச்சிடணும், இல்லைன்னா வந்து கருப்பாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால வாழைப்பூ எல்லாத்தையுமே நம்ம எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம வந்து சோம்புத்தூள், மிளகாய்த்தூள் இதையுமே வந்து நல்லா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் வந்து கொஞ்சமாக நம்ம வந்து எண்ணெய் எண்ணெய் வச்சுருப்போம் இல்லையா, பொரிக்கிறதுக்காக வச்சுருக்கிற எண்ணெயில் அந்த சூடான எண்ணெயில் கொஞ்சமாக எடுத்து நம்ம வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சதுக்கப்புறமா இது மொறுமொறுப்புக்காக நம்ம வந்து கொஞ்சமாக அரிசி மாவு ஒன்றரை ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவும் சேர்த்துட்டு நல்லா இதை வந்து உருண்டையாக வந்து உருட்டணும். உருட்டிட்டு அப்புறமா வந்து தட்டி தட்டி நம்ம வந்து வடைகளாக வந்து போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி உருட்டிட்டு அப்புறமா வந்து தட்டிட்டு நம்ம வந்து சூடான இருக்கிற எண்ணெயில் வந்துட்டு நம்ம ஒன்று ஒன்றா வந்து போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து சூப்பரான வாழைப்பூ வந்து வடை வந்து ரெடி ஆகிடும். ரெண்டு சைடுமே வந்து நல்லா வந்து வேக வச்சு எடுக்கணும். இந்த வாழைப்பூ வடை வந்து நமக்கு ரொம்ப மொறு மொறுனும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஈவன் நம்ம வந்து ஆறுனா கூடமே வாழைப்பூ வடை வந்து நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ நமக்கு வாழைப்பூ வடை அப்படிங்கிறது வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வடையை சும்மா சட்னி கூட வச்சு சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைக்கி நான் வந்து ஒரு சூப்பரான ஒரு சுண்டலில் தம் பிரியாணி பண்ணியிருக்கிறேன். அந்த தம் பிரியாணியோட சம்பல்லாம் வச்சுட்டு தயிர் சம்பல்லாம் வச்சுட்டு அதோட இந்த வடைகளை வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே வந்து சூப்பராக இருக்கும். இந்த காம்பினேஷன் ஒரு டைம் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபீஸ்க்கும் துபாய் லைஃப் ஸ்டைலை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.